கிருஷ்ணமூர்த்தி, கிருஷ்ணன், கண்ணன் இப்படியெல்லாம் அந்த பெயர்கள் மூலம்தான் நமக்கு இந்த கிருஷ்ணமூர்த்தி என்ற பெயர் வந்தது. இந்த கிருஷ்ணமூர்த்தி பெயரில் எனக்கு தெரிந்தவர்கள் ஒரு 5 பேர்கள் இருக்கிறார்கள். ஒருவர் உம்மிடி பங்காரு ஜுவல்லர்ஸ் அந்த நகைக்கடையில் இருக்கிறார். இன்னொரு கிருஷ்ணமூர்த்தி என்னுடன் கொரநாடு பள்ளிக்கூடத்தில் படித்தவர். அவரை கிச்சா என்று சொல்வோம். கொஞ்சம் கால் வளைந்து இருக்கும், கவட்டைக்கால் என்பார்கள். அவரை பிறகு சென்னையில் ஒரு முறை சந்தித்துள்ளேன். அவருடைய தம்பி மனோகரன், அவரும் நன்றாக தெரியும். அவர் குடும்பமே எனக்கு நன்றாக தெரியும். மயிலாடுதுறை தானே, கொரநாடு தான். அதுபோல் இன்னொரு கிருஷ்ணமூர்த்தி, அவரை வேலூர்காரர். அவர் ஒரு வங்கியிலே வேலை பார்த்தார். காவலாளி போல வேலை பார்த்தார். அதனால் அங்கே அவர்களுக்கு தெலுங்கு தெரியும். காளகஸ்தியில் ரொம்ப நாள் இருந்தார். அவரை உடன் பெயர் வைத்து பேசுவேன். ஃபோட்டோ கூட எடுத்து வைத்துள்ளேன். அவர் தற்பொழுது அங்கிருந்து வேலூருக்கு வந்துவிட்டார். இன்னொரு கிருஷ்ணமூர்த்தி என்னுடன் ரஷ்யாவுக்கு பயணம் செய்தவர். சென்னையிலே வேலை பார்த்தவர். எங்கே? சென்னை ஹைகோர்ட்டில் அந்த லா டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்த்தவர். இன்று நல்ல நண்பர். பல நாடுகளுக்கு பயணம் சென்று வருபவர். குழந்தை இல்லை. மனைவி இறந்து போய் ஒரு 3, 4, 5 வருடங்களாகும் என்று நினைக்கிறேன். அதனால் அவர் தனிமையில் இருப்பதை விட இப்படி பல நாடுகளுக்கு டூர் சென்று வருவது வழக்கம். அந்த வகையில்தான் அவருடன் நான் தொடர்பு கொண்டேன். இந்த அளவும் அவருடன் நான் தொடர்பில் இருக்கிறேன். நல்ல மனிதர்.
அது இறைவன் பற்றி சாமி பக்தி ரொம்ப அதிகம் அவருக்கு. பாடல்கள் என்றாலே மிக மிக அருமை. எப்பொழுதுமே பாடல் ஓடிக்கொண்டே இருக்கும். அதுவும் பழைய பாடல்களாக தேர்ந்தெடுத்து அவர் இசைந்து கொண்டு அவர் அறைக்கு நான் சென்று வந்த பொழுது அப்படித்தான் இருக்கும். நல்ல நண்பர் அவரும். மற்ற கிருஷ்ணமூர்த்தியை விட இவர் இன்றளவும் தொடர்பில் இருக்கக்கூடிய ஒரு நண்பர், நல்ல நண்பர். கருத்து வேறுபாடுகள் இருவருக்கும் உண்டு, அது இருக்கும், சகஜமானது தான். அதனால் அதை நாம் பொருட்படுத்தினால் ஒரு நட்புக்கு இலக்கணமே இல்லாமல் போய்விடும். அந்த வகையில் இந்த கிருஷ்ணமூர்த்தியை எனக்கு மிகவும் பிடிக்கும். ஏனென்றால் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கொள்கைகள், அதில் நாம் தலையிடுவது அது அழகல்ல, சிறப்பும் அல்ல. எனவே இந்த கிருஷ்ணமூர்த்திகளை எப்படி அவர்கள் நம்முடன் தொடர்பு கொண்டார்கள், நாம் அவர்களுடன் தொடர்பு கொண்டேன் என்பதை பற்றித்தான் இந்த காணொளி அமைந்திருக்கிறது. எனவே எல்லா கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் எங்கிருந்தாலும் நலமுடன் நன்றாக வாழ வேண்டும் என்று அவர்களை வாழ்த்தி வணங்கி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.